ஹாய், இன்றைக்கி வந்து ஒரு பிரியாணி ரெசிபி தான். ஆனால் உடச்சி ஊற்றுன முட்டை பிரியாணி. யூஸ்வலாக முட்டை பிரியாணிக்கு பாயில் பண்ணி போடுவாங்க. பட் இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி பண்ணணும்னா, ஒரு ப்ரெஷர் குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய், பெருஞ்சீரகம், லவங்கம், அப்புறம் ஏலக்காய், பட்டை, இது எல்லாமே நட்சத்திர சோம்பு, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா மெல்லிசாக நறுக்குனிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து கொஞ்சமாக வதக்குனதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், 2 டீஸ்பூன் briyani மசாலா, இது வீட்டிலேயே அரைச்சது. இது இல்லைனா தனியாத்தூள் கூட 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே 2 டம்ளர் அரிசிக்கான மெஷர்மெண்ட்ஸ். மசாலா கருகக்கூடாது, அதனால் எப்பயுமே சிம்மில் வச்சுட்டு மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயில் இந்த மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய தக்காளியை நல்லா நீள நீளமாக மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வரும். பெருசு பெருசாக தக்காளி போட்டிங்கன்னா உங்களுக்கு மசியறதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடுற மாதிரி இருக்கும். எப்பயுமே பிரியாணிக்கு ஸ்லைஸ் பண்ணது வந்து தக்காளி வந்து ரொம்ப தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருந்தீங்கன்னாக்கா வெந்து இந்த மாதிரி மசிஞ்சு தொக்கு மாதிரி வந்துடும். இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு கை அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சமாக கலந்து விட்டதுக்கப்புறம் எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும் 2 மினிட்ஸில். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 2 கப் அளவுக்கு சீரக சம்பா எடுத்திருக்கேன். அதனால் 3 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி, அந்த அளவில் நம்ம சேர்த்துக்கலாம். பிரியாணி ரைஸ்க்கும் நீங்கள் இதே மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணிக்கலாம். புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணுறீங்கன்னா 1க்கு 2 டம்ளர் தண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நான் அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் 4 முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் உடச்சி ஊற்றணும். நீங்கள் அப்படியே ஊற்றுனீங்கன்னாக்கா முட்டை கரைஞ்சி போயிடும். நல்லா தண்ணி இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது ஃபுல்லையே வச்சுட்டு முட்டையை ஒன்று மேலே ஒன்று படாத மாதிரி 4 சைடில் 4 அப்படி போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை டச்சே பண்ணக்கூடாது. இதை வந்து அப்படியே கிளறாமல் அப்படியே நம்ம வந்து தம் போடணும். கிளறுனீங்கன்னா முட்டை வந்து கலைஞ்சி போயிட்டு சாதத்தோடு ரொம்ப ஒட்டிக்கும். இதை இப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே லேயர் லேயராக உங்களுக்கு முட்டையும் பிரியாணியும் தனித்தனியாக இருக்கும். இப்போ இதை ப்ரெஷர் குக்கரில் வந்து நம்ம 2 விசில் வச்சுக்கலாம். ஒரு விசில் ஃபுல்லில் வச்சுருங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அடுத்த விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நான் என் குக்கருக்கு இந்த மெத்தட் தான் பண்ணுவேன். நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு குக்கருக்கும் கண்டிப்பாக தம் வைக்கிறதுல டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது விசிலுக்கு நான் சிம்மில் வச்சுட்டு இதை நான் வந்து தம் அடங்கினதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன். போட்டு ரொம்ப கிண்டிடக்கூடாது. அந்த முட்டை எங்கெங்கே இருக்கோ அதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு கலரதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் தனித்தனியாக முட்டையை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கரெக்டாக 4 பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடாக இருக்கும். 4 பேருக்கு இந்த மெஷர்மெண்ட் ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து நான்வெஜ் பிரியாணி சாப்பிட்ணுன்னு தோணும், ஆனால் சிக்கன் போய் வாங்கிட்டு வரதுக்கெல்லாம் சோம்பேறித்தனமாக இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு பிரியாணி அப்படின்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். பாய்.